அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லீரேல் அஞ்சேல் அஞ்சே என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே.
அஞ்சும் மூன்றும் எட்டதாம் அனாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நீர் உரு ஜபிப்பிரேல் பஞ்சமகா பாதகங்கள் 100 கோடி செய்யினோ பஞ்சு போல் பறக்கும் என்று நான் மறைகள் பண்ணுமே.
ஆன அஞ்சு எழுத்துகளே அண்டமும் அகண்டமோ ஆன அஞ்சு எழுத்துள்ளே ஆதியான மூவரும் ஆன அஞ்சு எழுத்துள்ளே அகாரமும் மகாரமும் ஆன அஞ்சு எழுத்துள்ளே அடங்கலாவல் உற்றதே.
அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அனாதியான அஞ்சுமே பிஞ்சு பிஞ்சு அதல்லவோ பித்தர் கால் பிதற்றுவீர் நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லீரேல் அஞ்சுமில்லை ஆறுமில்லை அனாதியாக தோன்றுமே.
ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உள்கலந்து நிற்குமே.
சிவாயம் அஞ்சு எழுத்திலே தெளிந்து தேவராகலாம் சிவாயம் அஞ்சு எழுத்திலே தெளிந்து வானம் ஆளலாம் சிவாயம் அஞ்சு எழுத்திலே தெளிந்து கொண்டவான் பொருள் சிவாயம் அஞ்சு எழுத்துள்ளே தெளிந்து கொள்ளும் உண்மையே.
நம சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளே நம சிவாய அஞ்சும் அஞ்சும் புராணமான மாய்கையை நம சிவாய அஞ்செழுத்தும் நம்முள்ளே இருக்கவே நம சிவாய உண்மையை நன்குரை செய் நாதனே.
நம சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளே நம சிவாய அஞ்சும் அஞ்சு புராணமான மாய்கையை நம சிவாய அஞ்செழுத்து நம்முள்ளே இருக்கவே நம சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே.